ஹாய் மேம், என் பேர் செண்பகவல்லி. நான் வாங்கனூர் எஸ்பி ஆரி கிரியேட்டிவ்ஸில் தான் ஆரி ஒர்க் கற்றுக்கிட்டு இந்த ஆல்பம் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப நாளாக ஆரி ஒர்க் கற்றுக்கணுன்னு ரொம்ப ஆசை. பட் வெளியில் போயிட்டு கேட்டால் காசு அதிகமாக கேட்டாங்க. என்னால் காசு கொடுத்து கற்றுக்குற அளவுக்கு என்னால் முடியல. அப்போ தான் நான் யூடியூப் சேனலில் எஸ்பி ஆரி கிரியேட்டிவ்ஸ் பார்த்து மேம்க்கு மெசேஜ் பண்ணேன். மேம் வந்து ஃப்ரீ ஆரி கிளாஸ்ன்னு சொல்லும்போது எப்படி இருக்குமோன்னு நினச்சேன். பட் நான் நினச்ச மாதிரிலாம் கொஞ்சம் கூட இல்லை. ரொம்ப சூப்பராக சொல்லி கொடுக்குறாங்க மேமு. பேசிக் லெவலில் சொல்லி கொடுத்து கொடுத்தத வச்சு ஒரு சிம்பிளான ப்ளவுஸே பண்ணலாம். மேம் வந்து நம்மகிட்ட தான் மெட்டீரியல்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு மெட்டீரியல்ஸ் வாங்க. ஆனால் நான் பயந்த மாதிரி கொஞ்சம் கூட இல்லை. மேம் சொன்ன டைமுக்கு கரெக்டாக சென்ட் பண்ணி விட்டாங்க. Thank you ma'am, thank you so much. உங்களால் உங்களை பாராட்ட வார்த்தைகளே இல்லை. இந்த காலத்தில் இந்த மாதிரி ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. Thank you ma'am, thank you so much.